வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுக இனி இல்லையா? எடப்பாடிக்கு செக் வைத்த ஓபிஎஸ் அவர்கள். விஜயா திமுகவா? இரண்டு ஆப்ஷன் மட்டுமே கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நிலையில்தான் அதற்கான வேலைகளை அனைத்து கட்சிகளுமே தொடங்கப்பட்ட நிலையில்தான், அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் நகர்வு என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பையெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது தமிழகத்தில் நிலவக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறதா. இந்த வகையில்தான் அதாவது வருகின்ற அண்மையில் டெல்லி சென்ற அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவை மீண்டும் கட்சியில் இணைப்புக்கான வேலைகளை டெல்லி தலைமை அவர்கள் செய்து வருவதாகவும் கூட்டணியெல்லாம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது இதனைத் தொடர்ந்த பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி தலைமையில் இந்த கூட்டணி என்பது அதிமுக கை ஓங்கியுள்ளதால் ஓபிஎஸ் மற்றும் மாற்று வழிகளை தீவிரமாக பரிசீலித்து வருகிறார். அதாவது ஓபிஎஸ் தரப்பில் என்ன முடிவுகள் எல்லாம் செய்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவர் அதிமுகவுடன் இனி இணைய வாய்ப்பே இல்லை என்றுதான் கூறப்படுகிறதா. அவர் கண்டிப்பாக தாவைக்காவா அல்லது திமுகவா என்ற இரு ஆப்ஷன் மட்டுமே அவருக்கு கொடுக்கப்பட்ட நிலையில்தான் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது ஓபிஎஸ் நகர்வு யாருடன் கூட்டணி என்பதை தான் உங்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த வகையில்தான் அதாவது அண்மையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டி டி தினகரன் ஆகியோரை தவெக பக்கம் இணைப்புக்கான வேலைகளை செங்கோட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி இதனைத் தொடர்ந்து பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக கை ஓங்கியுள்ளதால் ஓபிஎஸ் தர மற்றும் வழிகளை தீவிரமாக பரிசீலித்து வருகிறதா. இந்த வகையில்தான் அடுத்த கட்டமாக நடிகர் விஜயின் கட்சிகளை இணைவதன் மூலமாக தனது அதிமுக அடையாளத்தையே தக்க வைத்துக் கொள்ள முடியும் என அவரது ஆதரவாளர்களாம் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரை மாற்றியிருக்கிறார். தனி கட்சி ஆரம்பிக்கப்பட்டவன் தான் கண்டிப்பாக யாருடன் கூட்டணி வைக்கலாம் என்ற ஒரு திட்டவட்டமான பரிசீலனை எல்லாம் செய்து கொண்டு வருவதாகவும் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்களை கூட்டி அவர்களிடம் கேள்வியெல்லாம் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் வைக்கும் இரண்டே ஆப்ஷன் என்னவென்றால் ஒன்று தவெக அல்லது இன்னொன்று திமுகவா. இதனிடையில்தான் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்கள் இவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பார் என்று மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த வகையில்தான் அவர் கண்டிப்பாக ஜனவரி மாதம் கடைசியில் இறுதியில் கூட கண்டிப்பாக தன்னுடைய அறிவிப்பை வெளியிடுவார் என்றுதான் பார்க்கப்பட்டு வருகிறதா. ஓபிஎஸ் ஏற்கனவே தெரிவித்த நிலையில் இந்த ஒரு புதிய கூட்டணி அறிவிப்பு என்பது தமிழக அரசியலிலே ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்த வகையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலானது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ்க்கு இது ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி ஓபிஎஸ் கொடுக்கப்படும் தொகுதிகள் என்பது கண்டிப்பாக ஒற்றை இரட்டை இலக்கத்தில் இருக்கும் என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.
அண்ணா, எத்தனாவது வாரம்ண்ணா இது?